திருச்சிற்றம்பலம். நமது வழிபாட்டின் அடுத்த கட்டமாக நமது திருமணத்திலே இருக்கும் அடியார்கள் அவர்களது உணர்வுகளையும் அவர்களது அனுபவங்களையும் வாரம் ஒரு முறை பகிர்ந்து கொள்வார்கள். அந்த வகையிலே இன்று இந்த வார வழிபாட்டில் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக வருகிறார் நமது அடியார் சிவத்திரு வாலமுத்தையா அவர்கள்.
ஓம் நம சிவாய. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நம சிவாய. ஐயா கேட்டிருந்ததில் நான் வந்துட்டு ஐயா என்னுடைய மனைவி அன்னைக்கு பேசும்போது குடும்பத்தில் உள்ள பல பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. நான் சொல்கிறதுக்கு என்னுடைய வாழ்க்கை வரலாறுல அவ்வளோ ஒன்றும் இல்லை.
உங்களுடைய அனுபவம்.
அனுபவம்னு சொல்லும்போது ஐயா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு விவசாயி, ஏழை விவசாயியின் மகனாக பிறந்து ரொம்ப கஷ்டங்களை அனுபவித்தவன். ஒரு காலத்தில் ரொம்ப வறுமையில் இருந்த காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பொழப்பு தேடி அந்தமான் வந்தேன். ஒரு ஸ்தாபனத்தில் வேலை செஞ்சு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் சொந்தமாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் என்னுடைய சொந்த தொழிலை ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு உறுதுணையாக என்னுடைய சகோதரர்கள் ஒரு நாங்கள் நாலு அஞ்சு பேர், அவங்களும் அங்கங்கே வேலை செஞ்சு தான் இருந்தாங்க. எல்லாம் ஒன்றா செஞ்சு நிறைய இது பண்ணி கஷ்டப்பட்டோம். எல்லோரும் நல்லபடியாக இன்றைக்கும் அதே மாதிரி அவங்களும் எல்லா இடத்துலையும் எல்லா நாங்கள் ஒரு நாலு ஒரே பிரான்ச்சு நாலு பேரும் ஒன்றா எல்லாம் நடத்திட்டு இருக்கோம். இந்த இதில் வந்து நிறைய கஷ்டங்களை எதிர்பார்த்து, அதாவது எதிர்பார்க்க முடியாத கஷ்டங்களெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில். எல்லாத்துக்கும் மேலே கடவுள் நம்பிக்கை எனக்கு அதிகம் உண்டு. அன்னைக்கு எங்கள் தாய் தந்தை கற்றுக் கொடுத்தது அதுதான். எங்கே போனாலும் சரி, எந்த நிலையிலும் கடவுளை மறக்கக்கூடாது.
அவங்க அவங்களுடைய அருள்னால தான் நான் இது வரைக்கும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். நிறைய சொந்த பந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க, யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் பணம் அப்படின்னு வரும்போது எல்லாருமே ஒதுங்கிடுறாங்க. இதுல அதையும் மீறி ஒரு சில பேர், எல்லாரும் சொல்ல முடியாது, அதாவது வந்து நண்பன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சில பேர் என்னை நம்பி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த டைமில் எனக்கு உதவி பண்ணாங்க. அவங்களையும் நான் மறக்க முடியாது. அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா அமைச்சுக்கிட்டேன் நான் சொல்லலாம். ஏன்னா அந்த கடவுள் தான் என்னைய வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அந்தமான் நிக்கோபாரில் வந்துட்டு நாங்கள் அந்த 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 டைமில் நான் ஸ்கூல் சப்ளையெல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன். ஐயாவுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் ஸ்கூல் சப்ளை அது இதுன்னு பண்ணி ரொம்ப நல்ல இதெல்லாம் பண்ணோம். தன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்திக்கிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு கடவுளுடைய அருள் இருந்ததுனால தான் அதை நான் செஞ்சேன். அதுலேயும் கூட சொந்த பந்தங்கள் வந்துட்டு என்னன்னா பணம் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளில் வந்துட்டாங்க. அது காரணம் என்னன்னா, ஒரு அண்ணன் தம்பினா நாலு பேர் வீட்டில் உள்ளவங்க அந்த அனுபவித்த கஷ்டங்கள் தெரியும். வெளியில இருந்து வரவங்களுக்கு யாருக்கும் எதுவும் தெரியாது. அது அவங்க சொல்றதுக்கு நம்ம குற்றம் சொல்றதுக்காக சொல்லலை. இதோட சூழ்நிலைகள் காரணமாக ஒரு குடும்பம் வந்து ஒன்றா இருந்த குடும்பங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ இப்போவும் கூட நாங்கள் எல்லாருமே ஒன்றா இது பண்ணுவோம். ஆனால் வந்தவங்க கொஞ்சம் பாகுபாடு பண்ணி கொஞ்சம் இது பண்ணாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இப்போ என்னுடைய ஏ கிட்டத்தட்ட இப்போ நான் மடத்துக்கு வந்து அஞ்சு ஏழு எட்டு வருஷமாக அந்த மடத்துடைய ஆரம்ப நிலையில் வந்துட்டு என்னைய வந்து திருமதி கமலா அம்மா வந்து ரொம்ப போஸ்ட் பண்ணாங்க. ஆனாலும் அந்த டைம் எனக்கு ஒரு ஐயனுடைய அருள் அவருக்கு எனக்கு கிடைக்கலன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அவங்க அவங்க வாழ்க்கையில் அவங்களெல்லாம் மறக்க முடியாது. ஓம் நம சிவாய. கடவுள் கடவுளாக அனுப்பிச்சிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். கடவுளினுடைய அருள்னா நான் சொல்லுவேன். ஆனாலும் அந்த டைம்லலாம் நான் வரலை. அதுக்கப்புறம் பாத்ராபூரில் லாஸ்ட் டைமில் இந்த அந்த குரு பூஜை வச்சு அப்போது ஒவ்வொருத்தர் பேருக்கும் ஒரு குருநாதர் வந்தார். ஸோ அது அங்கே இருந்து தான் என்னுடைய கடவுள் பற்றி இன்னும் அதிகமாச்சுன்னு கூட சொல்லலாம். எனக்கு திருஞான சம்பந்தர் வந்தார். ஒரு சில பேர் கூட நினச்சாங்க என்ன திருஞான சம்பந்தனே வந்திருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கையும் அது மாதிரி சம்பந்தப்பட்டே வந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த மடத்துக்கு வந்து என்னுடைய நான் இன்னைக்கும் நினைக்கிறேன், இந்த கடவுளாக தான் என்னை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கடவுளுக்கு நான் நன்றி எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். இந்த கடவுளுடைய கிருபையால் நிறைய விஷயங்களை, அதான் மழை போல வர்றதெல்லாம் பனி போல தீரும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அது மாதிரி நிறைய விஷயங்களை கடந்து ரொம்ப குடும்பத்தில் கூட பல பிரச்சனைகளெல்லாம் வந்தது. எல்லாத்தையும் கடந்து ஓரளவுக்கு நாங்கள் இப்போ சனிக்கிழமை ஆயிடுச்சுன்னா வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போகணும், கடவுள்கிட்ட போய் பார்க்கணும், பேசணும் அப்படின்னு ஒரு நிலை ஒரு வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷமா தொடர்ந்து சனிக்கிழமை ஆனால் ஒரு அவரை போய் பார்க்கணும், நம்மளுடைய சிவலோகத்துக்கு வரலன்னா ஒரு ஏக்கமாக இருக்குது. அந்த வீக்லி வீக்லி எப்போ வரும்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நான் நினச்சி வந்துகிட்டு இருக்கிறேன். கடவுளுடைய அருளால் என்னுடைய பல கஷ்டங்களை தீர்த்து கொடுத்துருக்காரு. இன்னும் ஒரு சில கோரிக்கைகள் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாங்க முழு நம்பிக்கை இருக்குது. இப்போ கடவுள் நம்ம நினைக்கிறோம் கடவுளோட எதிர்பார்த்து தான் நடக்கணும் அப்படின்னு. நிறைய விஷயங்களை வந்து அவர் சரி பண்ணி கொடுக்குறாரு. அவர் மேலே முழு நம்பிக்கை வச்சுட்டா கண்டிப்பாக வந்து அது வந்து நல்லதாக நடக்குங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கிட்டத்தட்ட நிறைய அனுபவங்களை நான் பார்த்துட்டேன், அனுபவத்திலே பார்த்துட்டேன். அவர் இல்லைன்னா எல்லாம் கிடையாது. அவர் எப்பவுமே என்னுடைய நெஞ்சிலேயே நான் மதித்து அவரை வணங்கிக்கிட்டு இருக்கேன். அதுபோல் என்னோட அடுத்தவங்களை பற்றி போராமப்படுறதோ அது பண்ணுறதோ இது பண்ணுறதோ எல்லாருமே நல்லா இருக்கணும்னா நானும் நினைக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் எப்பவுமே நினைக்கக்கூடிய விஷயம் இதுதான். எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவனை கெடுத்து வாழக்கூடாது, நம்ம எல்லாம் சேர்ந்து நல்ல பாதி வாழணும். அந்த மாதிரி எண்ணம் தான் எனக்கு எப்பவுமே வரும். அந்த நாள் இருந்ததுனால தான் நாங்கள் இப்போ ஒரு நான் அஞ்சு அண்ணன் தம்பி மாதிரி அஞ்சு பேரும் வந்து நாங்கள் ஓரளவுக்கு இந்த நிலைமைக்கு நல்லா வந்திருக்கோம். இனிமேயும் நான் நினச்சது நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த எனக்கு இப்படி ஒரு குருவை அமைச்சு கொடுத்த அந்த நாதருக்கு நான் தலை வணங்கி பெருமைப்பட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு மனைவி அமைதெல்லாம் குரு இறைவன் கொடுத்தவரன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குரு அமைகிறதும் ஒரு இறைவனுடைய வரப்பிரசாதம் தான் நான் நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கு தெரியல, எனக்கு உண்மையா இருக்கு. ஒரு குரு வந்து நல்ல குரு அப்படின்னு சொன்னா, குருன்னா ஒருத்தரை குருவா ஏற்றுக்கிட்டா அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது கிடையாது. அவர் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு குரு, ஆனால் அந்த குருவை நம்ம உண்மையாக தான் ஏற்றுக்கிறணும். அந்த வகையில் எனக்கு வந்து குரு கிடைச்சதும் அந்த திருஞான சம்பந்தர் மூலமாக தான் நினைக்கிறேன். அதனால் மா அடியார்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, எப்பவுமே நம்ம சாமி மேலே நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். எந்த கவலையும் இல்லாமல் என்னைய நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்கள்ல நான் பார்த்த உண்மையை தான் சொல்கிறேன். இந்த பிரதிபலிப்பா உங்களுக்கு சொல்ல வர்றதே அதுதான். இந்த அடியார்கள் எனக்கு இப்போ கிடைச்சது வந்து ஒரு குடும்பம், குடும்பம் மாதிரி ஒரு அடியார்கள் கூட்டம் எனக்கு நிறைய கிடைச்சிருக்காங்க. எங்கள் சொந்த குடும்பமாக தான் நான் நினைக்கிறேன். ஆனால் சொந்தங்கள் நிறைய அது கிடையாது. சொந்தம் வந்து இன்னைக்கு வந்து காசு பணம் காசு பணம் தான் இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் முழுசா பத்து கற்றுக்கிட்டது என்னன்னா, பணம் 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 பைசா பொண்ணு பொருள் இடம் பொருள், இதுதான் மெயின் முக்கியமாக தெரியுது வாழ்க்கையில. ஆனால் மனுஷனுக்கு வேண்டியது உண்மைதான். ஆனால் அது வந்து உறவுகளை வந்து முறிக்கிற அளவுக்கு போகுது. அது ரொம்ப தப்பு. அதனால நான் இப்போ ஓரளவு அதெல்லாம் விட்டு கடந்து சாமி தான் எல்லாமே நடத்துறாரு, நடத்திக்கிட்டு இருக்காரு. சாமி கிட்ட சரண் அடைஞ்சிட்டேன்னா அவர் இனிமே பார்த்துக்குவார் எல்லாத்தையும். அதனால இந்த வாய்ப்பு அளித்த என் குருநாதருக்கு நன்றி சொல்லி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திரு திருச்சிற்றம்பலம்.